எறும்புன்னா சும்மா நசுக்கிருவோமா? அட நசுக்காதீங்கன்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஒரு அதிர்ச்சி தகவல் இருக்கு. உங்க வீட்ல ஒரு எறும்பு வந்தா டக்குன்னு நசுக்கிறது தான் பலரோட வழக்கம். ஆனா இத செஞ்சீங்கன்னா நிலைமை இன்னும் மோசமாயிரும்னு சொல்றாங்க. எறும்புகள் சும்மா வீட்டுக்குள்ள வர்றதில்லை. அதுங்க உணவு, தண்ணி, தங்குமிடம் தேடி வர்ற சாரணர்கள். ஒரு எறும்பு ஒரு நல்ல இடத்தை கண்டுபிடிச்சா திரும்பி போகும்போது ஒரு கண்ணுக்கு தெரியாத வாசனையை ஃபெரோமோன்ஸ் விட்டுட்டு போகும். அதுதான் மத்த எறும்புகளுக்கு இங்க வாங்க அப்படின்னு சொல்ற ரசாயன நெடுஞ்சாலை. இப்ப நீங்க ஒரு எறும்பை நசுக்குறீங்கன்னா அந்த எறும்பை மட்டும் கொல்றது இல்ல. அது ஒரு ஆபத்து சிக்னலை ரசாயனம் மூலமா வெளியிடும். நான் ஆபத்துல இருக்கேன் அப்படின்னு சத்தம் போடுற மாதிரி. இந்த எச்சரிக்கை சத்தம் மத்த எறும்புகளுக்கு இங்க ஏதோ பிரச்சனை, இல்லனா புதுசா ஏதாவது உணவு இருக்கு போல அப்படின்னு சொல்லும். அதனால ஒரு சில மணி நேரத்துல இன்னும் நிறைய எறும்புகள் நீங்க நசுக்கின இடத்துக்கே வரும். இதுல என்ன கொடுமைன்னா நீங்க அறிகுறிகளை மட்டும்தான் சரி பண்றீங்க, மூலத்தை இல்ல. அப்ப என்னதான்டா பண்றது? எறும்புகள் வராம இருக்க வீட்டுல ஓட்டைகளை அடைங்க, உணவை காற்று புகாத டப்பாக்கள்ல வைங்க, தண்ணி கசியாம பார்த்துக்கோங்க. எலுமிச்சை தோல், வினிகர் மாதிரியான இயற்கை விரட்டிகளை பயன்படுத்தலாம். எறும்புகளுக்கு சுற்றுச்சூழல்ல ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. அதை அழிக்காம அதோட வர்றதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு சரி பண்றதுதான் புத்திசாலித்தனம். என்ன சொல்றீங்க? இந்த தகவல் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.